வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
மார்க்கெட் ஒரு வருஷத்துக்கும் மேலே ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கிறத பார்க்குறோம். ஸ்பெசிஃபிக்காக இந்த வாரத்தில் நம்ம பார்த்தோன்னா ஒரு மந்த்லி க்ளோஸ் முடிஞ்சிருக்கு, ஒரு மந்த் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? ஓவராலாக இப்போ மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது சார்?
மார்க்கெட் வந்து நம்ம கொஞ்சம் பழைய ஸ்டோரியெலாம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், திருப்பி நம்ம அதை ரிப்பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மார்க்கெட்டுக்கு நிறைய நெகட்டிவ் நியூஸ் வந்துகிட்டே இருந்தது. நீங்கள் எது வரைக்கும்னா பிப்ரவரி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டொமஸ்டிக் சைடில் நிறையா பாசிட்டிவ் நியூஸ் வருது. ஒன்று வந்து நம்ம அந்த பட்ஜெட்டில் இன்கம் டேக்ஸ், அதுக்கப்புறம் ரேட் கட் பண்ணது, திருப்பி வந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ, இப்போ லேட்டஸ்ட் ஆர்பிஐ மானிட்டரி பாலிசி. இதில் வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூஸ்ட்டு, அக்விசேஷனுக்கு பேங்க் ஃபண்ட் பண்ணலான்னு இருக்காங்க, ஐபிஓ ஃபண்டிங் நிறையா இன்க்ரீஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ வந்து நார்மலாக மானிட்டரி பாலிசி வர்றது ரெண்டு விஷயங்களுக்காக வருவாங்க. ஒன்று வந்து இன்ஃப்ளேஷனை கண்டெயின் பண்ணுறதுக்காக மானிட்டரி பாலிசி வரும். அப்படி இல்லைன்னா க்ரோத், ஸ்டிமுலேட் த க்ரோத், அதாவது ஜிடிபியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இந்த தடவை தே மோர் ஃபோக்கஸ்ட் ஆன் ஜிடிபியை க்ரோ பண்ணுறதுக்கு, நம்ம எக்கானமியை க்ரோ பண்ணுறதுக்கான அத்தனை விஷயங்களும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இம்மிடியேட்டாக ஒரு பலனை கொடுக்காது. நாளைக்கே காலையில் வந்து பாசிட்டிவாக இருக்குமானா இருக்காது. பட் இதோட பெனிஃபிட் வந்து even G S T two point O கூட ப்ரைஸ் கட் பண்ணதுனால எல்லாரும் போய் நம்ம வாங்க போகிறதில்ல, அவங்களுக்கு இன்கம் இன்க்ரீஸ் ஆகணும், அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அப்போ வந்து இதோட பெனிஃபிட் வந்து over the period of time நம்ம வந்து பார்க்கலாம், அடுத்த ரெண்டு மாதம், அடுத்த மூணு மாதம் அப்படின்ட்டு. ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் போயிட்டு திருப்பி இப்போ ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஃபால் ஆகிட்டு லாஸ்ட் டூ டேஸ் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ஃபர்தர் நெகட்டிவ் நியூஸ் இல்லைன்னா, பெரிய அளவில் நெகட்டிவ் நியூஸ் இல்லைன்னா, ஏன்னா இப்போ வந்து ட்ரம்ப்போட டேரிஃப்லாம் இப்போ பழகி போயிடுச்சு மார்க்கெட்டுக்கு. அவர் ஃபார்மாசூட்டிக்கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டார், போட்டுக்கிட்டோம். H one B visa problem okay, then மற்றதுலலாம் ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் போட்டுருக்காரு. சரி ரைட் விடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ market market has discounted that.
Okay.
இனிமேட்டு ஏதாவது புதுசாக நெகட்டிவ் நியூஸ் வந்தால் தான். அப்படி இல்லைன்னா இந்த லெவல்லேருந்து மார்க்கெட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக மேலே போக ஆரம்பிக்கும். நம்மளுடைய கணிப்பு பிரகாரம் another next phase of a bull run start from here, அது வந்து ஸ்டார்ட் ஆகும். நான் வந்து ரொம்ப கேட்டகரிக்கலாக அந்த வேர்டிங்கை யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு அப்வர்ட் மூமெண்ட்டுக்கும் ஒரு நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் புல் ரன்னுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்வர்ட் மூமெண்ட்னா இங்கேருந்து ஒரு ஐநூறு பாயிண்ட் அறநூறு பாயிண்ட் போகும், திருப்பி கரெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுல. நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் புல் ரன்னுங்கிறது இங்கேருந்து ஒரு twenty five thirty percent market மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேர்ட்டி பர்சன்ட்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் பாயிண்ட் இங்கேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எத்தனை மாதத்தில் போகும்னா ஒரு எயிட்டீன் மந்த்ஸில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எயிட்டீன் மந்த்ஸுங்கிறது நம்ம ஒரு கன்சர்வேட்டிவ் அப்ரோச், ஒரு சேஃபர் சைடில் சொல்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ செப்டம்பர் மந்த் ரிசல்ட் வரப்போகிறது. ஆஃப் இயர்லி க்ளோசிங் ஆகிடுச்சு, நீங்கள் அடுத்த வாரத்துலேருந்து ரிசல்ட் எல்லாம் வரும். ஸோ நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதில் நெகட்டிவ் நியூஸாக இருக்கிற கம்பெனிஸ்லாம் ஃபாலோ ஆகும், பாசிட்டிவாக இருக்கிற கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும்.
அதுக்கப்புறம் நமக்கு தீபாவளிக்கு அப்புறமே மார்க்கெட் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக it started moving up. ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட்க்கு கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா ஒரு ஃபாஸ்ட்டாக ரன் அப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம பார்க்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அடுத்த phase of bull run start ஆகுது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு இன்கம் டேக்ஸில் சேவிங்ஸ் இருக்குது, ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஜிஎஸ்டியை கம்மி பண்ணியிருக்காங்க, banks are willing to lend, interest rate கம்மியாக இருக்குது. இது எல்லாமே பெட்டர் நியூஸ். இதில் இப்போ லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் ஒன் வீக் டென் டேஸில் இருக்கிற நெகட்டிவ் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐடி கம்பெனிஸ்லாம் லே ஆஃப் பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக டிசிஎஸில் கொஞ்சம் நியூஸ், சில கம்பெனிஸ்லாம் நியூஸ் இருக்குது. இந்த லே ஆஃப் வந்து ட்ரம்ப்போட டேரிஃப்னாலேயோ அமெரிக்கா விதித்த டேரிஃப்னாலேயோ இல்லை வந்து புதுசாக வந்திருக்கிற ஹெச் ஒன் பி விசாவோட கண்ட்ரோல்லையா இருக்கிற நாள மாத்திரம் லே ஆஃப் இல்லை. நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது வந்து ஐடியில் இருக்கிறவங்களுக்கு காம்படிஷனே வேறு யாருமே கிடையாது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். அவங்க ஒரு ஆள் பத் ஒரு பத்து ஆள் பண்ணுற வேலையை ஒரு கோடு பண்ணி முடிச்சிருது. ஸோ அப்போ வந்து அதுக்கான ஸ்கில்லை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும், வேறு வழி கிடையாது. ஸோ இது ஒரு ஃபேஸ். இந்த ஃபேஸ் வந்து I T companies will undergo another ஒரு சிக்ஸ் டு நைன் மந்த்ஸுக்கு அண்டர்கோ போகும். அதுக்கப்புறம் அது வந்து அகாமடேட் பண்ணிடுவாங்க. இப்போ காலேஜஸ்லேயே நிறைய artificial intelligence, machine learning, deep learning, N L P இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக. ஸோ புதுசாக வர பேட்ச் வந்து will get அக்கம்ஸ்டட். இந்த எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறவங்க அவங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணிப்பாங்க, பண்ணிவிட்டு they will get adjusted with new job roles. அது ஆகும். பட் டைம் டைம் பீயிங் ஒரு டெம்பரவரியாக ஒரு செட்பேக் ஐடி கம்பெனிஸில் இருக்குது. காரணம் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று, ரெண்டாவது வந்து உங்களுக்கு ருப்பி வேறு எண்பத்தெட்டு ரூபாவில் இருக்குது. அது வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிக்கு நல்லது தான். பட் இப்போ அது வந்து கொஞ்சம் கூட கூல் ஆஃப் ஆகும்போது எயிட்டி எயிட் திருப்பி எயிட்டி ஃபைவ்க்கு வந்ததுன்னா திருப்பி இவங்களுக்குலாம் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். பட் அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு அசம்ஷன்ஸ் தான் சொல்கிறோம். பட் அதர்வைஸ் வந்து மார்க்கெட் நல்லா தான் இருக்க போகிறது and going to go good. And cash பொசிஷனாக ரெடியூஸ் பண்ணலான்னு தான் நம்மளுடைய view.
Okay, cash position reduce பண்ணலாம் அப்படின்னா மார்க்கெட்டில் போடலாம்.
போடலான்ட்டு இன்வெஸ்ட் பண்ணலான்னு தான் நம்மளுடைய வியூ.
ஓகே ஓகே
அது வந்து எஸ்டிபியாக பண்ணலாம், சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானாக பண்ணலாம், இல்லை எஸ்ஐபி மாதிரி பண்ணலாம். அது ஸ்டாக்கில் பண்ணுங்கள், மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுங்கள், எதில் வேணாலும் பண்ணலாம். பட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். நம்ம முன்னாடிலாம் முப்பது நாற்பது பர்சன்ட் கேஷ் வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பத்து பர்சன்ட் வரைக்கும் கேஷ் வச்சுருந்தா போதும், பாக்கி இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டில் இருபத்தஞ்சி பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். கோல்டோட எக்ஸ்போஷரை கம்மி பண்ணிவிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ பண்ணினா உங்களுக்கு நிறைய ஸ்டாக்ஸ் வந்து வேல்யூவேஷன் வந்து பெட்டராக கிடைக்கும். இப்போ டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ் நல்லா மூவ் ஆயிருக்கு. நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடி டிஃபென்ஸ், ரயில்வே, பேங்கிங் அதை பற்றிலாம் பேசியிருந்தோம். ஸோ டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ்லாம் நல்லா மூவ் ஆயிருக்கு. ஸோ பார்க்கலாம், நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது.
நீங்கள் கமாடிட்டிஸ் பற்றி சொன்னீங்க. அதில் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ், யூஎஸ்ல இருக்கக்கூடிய டேரிஃபோ இல்லை ஹெச் ஒன் பிஓ இதெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆனால் நம்ம ஆன் பேப்பராக பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்ல இருக்கிற அந்த எக்ஸ்போர்ட் பிரச்சனைனால நிறைய கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் பணத்தை வந்து இழக்க தான் போகிறாங்க, இல்லை அவங்க லாபம் குறைய போகுது அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அப்படி இருந்தும் மார்க்கெட் இதை டிஸ்கவுண்ட் பண்ணுது அப்படின்னா இதை வந்து ஒரு இன்வெஸ்டர்ஸ் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை மார்க்கெட் உண்மையிலே இதுக்கு ரியாக்ட் பண்ணலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கு, அதனால தான் மார்க்கெட் மேலே போகல.
ஓகே
மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கு, ஃபர்தராகவும் ரியாக்ட் பண்ணும். ஆனால் இப்போ முன்னாடி ஒரு நியூஸ் வந்ததுன்னா அன்னைக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் ஃபாலோ ஆகுது, இன்னைக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் ஃபாலோ ஆகும். The percentage of reactions வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து ஒரு நம்ம ஃபினான்ஸ், அதாவது அந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கில் பிஹேவியரல் ஃபினான்ஸ்னு ஒன்று இருக்குது. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பேட் நியூஸை கேட்கும்போது ஷாக்காக இருக்கும், அப்பா ஐயோ என்னாச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதே டைப் ஆஃப் நியூஸ் ரெண்டாவது வரும்போது ஓ அப்படியா அப்படிம்பாங்க. மூணாவது வரும்போது ஆ பார்த்துக்கப்பா நீ அப்படின்ட்டு. நாலாவது வரும்போது சரி சரி எல்லாருக்கும் தெரியும் என்ன பண்ணணுன்ட்டு. ஸோ அந்த மனநிலைக்கு இன்வெஸ்டர்ஸ் போயிடுவாங்க.
ஓகே
இப்போ வந்து எந்தெந்த கம்பெனிஸ்லாம் அதில் பாதிக்கப்படுதோ அந்த கம்பெனிஸ் மாத்திரம் கொஞ்சம் ஹிட் அடிக்கும். ஓவரால் ஜென்ரல் மார்க்கெட் பர்செப்ஷன் வந்து அந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்காது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ட்ரம்ப் அவர்கள் டாரிஃப் விதிச்ச போது ஹோல் மார்க்கெட்டே பேனிக் ஆச்சு. அடுத்த தடவை விதிக்கும் போது அந்த செக்டார் மாத்திரம்தான் பேனிக் ஆகுது. அடுத்த தடவை இன்னும் இன்னும் பண்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஸ்பேஸ் இருக்கு. ஃபர்தராக பண்ணாங்கன்னா அந்த லிமிட்டட் இம்பேக்ட் தான் இருக்கும், இம்பேக்ட் இல்லாமல் இருக்காது, டெஃபினட்டாக இருக்கும்.
ஓகே.
இப்போ மற்ற கம்பெனிஸும் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டே வருவாங்க. ஒரு plan B, plan C, plan D, plan E வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க. So companies will have a short term impact இருக்கும், that's okay. அதெல்லாம் மார்க்கெட் வந்து என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் வரும்போது தான் ரொம்ப பேடாக ரியாக்ட் பண்ணும், அதுக்கப்புறம் பழகி போயிடும்.
இப்படி பழகி போகிறதுக்கு காரணம் வந்து இன்வெஸ்டர்ஸ் இதோட இதில் இருக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, இது வந்து நமக்கு எப்படி இருந்தாலும் லாங் டேர்மில் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாமா, இல்லை இதை வந்து நம்ம கன்சிடரே பண்ணாமல் விட்டுடுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, கன்சிடர் பண்ணாமல் யாருமே விடுறதில்ல. நம்ம அந்த மாதிரி ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போக வேண்டாம்.
ஓகே
எல்லாருமே இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யார்ட்டையாவது பேசுனீங்கன்னா, இப்போ நான் போயிட்டு சொல்கிறேன்னா, நான் அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இன்னும் ஐம்பது இன்ஃபர்மேஷன் இருக்குது. இன்னைக்கு இன்ஃபர்மேட்டிவ் வேர்ல்டு இது.
ஓகே
வாட்ஸ்அப், நிறைய சோஷியல் மீடியாவில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ரிவேலிங்காக இருக்குது. ஸோ the people know எதை கன்சியூம் பண்ணணும், எதை கன்சியூம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் டெஃபினட்டாக இருக்குது.
ஓகே.
எஸ்பெஷலி இன்வெஸ்டர்ஸ்ட்டு நான் பேசுகிற வரைக்குமே எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாம் சார் இது ஓகே தான், நீங்கள் சொன்னது கூட நான் போன வாரமே படித்தேன் அப்படிங்கிறாங்க. ஏன்பா நான் இந்த வாரம் தானேப்பா சொன்னேன் அப்படின்னா அவங்க போன வாரமே படித்தேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இன்டர்பிரிட்டேஷன், இன்ஃபரன்ஸ், அனாலிசிஸ் இது எல்லாமே மக்கள்கிட்ட இருக்குது. So they are taking calculate calculated informed decisions தான் எடுக்கிறாங்க. யாருக்கும் நான் தெரியாமல் எனக்கு தெரியல நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பர்சன்டேஜ் கம்மியாயிட்டே இருக்கு. பர்சன்டேஜ் கம்மியாயிட்டு இருக்கு. People are aware of it, people knows what need to be done அப்படின்ட்டு. ஐடியோட கான்ட்ரிபியூஷன் டு இந்தியன் எக்கானமி எவ்வளோன்னு தெரியும், அதில் ஜாப் லாஸ் ஆச்சுன்னா என்னங்கிறது தெரியும், அதில் எந்தெந்த கம்பெனிஸ்க்கு வந்து யூஎஸோட எக்ஸ்போஷர் இருக்குங்கிறது தெரியும், எந்தெந்த கம்பெனிஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி பண்ண முடியுங்கிறது இருக்குது. இப்போ நீங்கள் ஹெச் ஒன் பி விசாலேயே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வந்து இந்தியன் இன்ஜினியர்ஸ் தான் இருக்காங்க. நீங்கள் இந்த ட்ரம்ப்போட அந்த ஹெச் ஒன் பி கொண்டு வரலன்னா கூட இந்த இது கரண்ட் லெவல் ஆஃப் ஜாப் வந்து because of artificial intelligence at least பத்து பர்சன்டாவது குறையும். செவன்ட்டி ஒன் பிகம் சிக்ஸ்டி ஒன்னாக இருக்கும். பட் வேற ஏதாவது புது ஜாப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால people are aware about it and they are taking highly calculated decisions.
And நீங்கள் சொல்லும்போது கமாடிட்டிஸ் கோல்டுலலாம் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்போஷரை குறைச்சிட்டு வேறு அசெட் கிளாஸ்க்கு ஈக்விட்டிக்கு மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. பட் கோல்டு வந்து ஆல் டைம் ஹை போயிட்டே இருக்குது, டெய்லி டெய்லி நியூ ஹை பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ஆமாம்
ஸோ இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி கோல்டில் இருக்கிற எக்ஸ்போஷரை ஏன் மாற்றணும்னு சொல்கிறீங்க சார்?
ஆமாம் நமக்கு வந்து ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான்.
ஓகே
ஏன்னா நம்ம ஏழாயிரத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்கோம். ஏழாயிரத்தில் வாங்கினவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்ன் இருக்குது. ஐம்பது பர்சன்ட் ஆனால் one single year forty three to forty eight percent நினைக்கிறேன். நிஃப்டியே ரெண்டு பர்சன்ட் தான் இந்த வருஷம் கொடுத்துருக்கு. கோல்டு நாற்பத்தெட்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு. இந்த ப்ராஃபிட் புக்கிங்கிறது ஒரு ஒரு ரைட் லெவல் ஆஃப் டிசிஷன் அது.
okay
ஏன்னா நிறைய பேர் வந்து எப்போ வாங்கணும்னு சொல்லுவாங்களே ஒழிய எப்போ விற்கணும்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா விற்கிற டைம் நமக்கு தெரியணும். ஏன்னா இதுக்கப்புறமும் போகும் இதுக்கப்புறமும் போகும்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஃபால் ஆச்சுன்னா நம்ம முன்னாடியே விற்றுருக்கலாமோ அப்படிங்கிறது இருக்கு. நம்ம வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கோல்டு வச்சிருந்தோம்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்றுருங்க, மூன்றரை லட்சத்துக்கு வச்சுக்கோங்க, பாக்கி வாங்கலாம். ஏன்னா இங்கிருந்து எவ்வளோ போகுங்கிறது எனக்கு கணிக்க முடியல. நிறைய பேர் சொல்கிறாங்க இங்கேருந்து பத்தாயிரத்தி எட்நூறுங்கிறது பன்னெண்டாயிரம் போயிடும். இன்னும் சில பேர்லாம் சொல்கிறாங்க இருபதாயிரம் போயிடும் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது.
okay
கணக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறுரூவா போனால் கூட மாதத்துக்கு மூவாயிரரூவா, மூணு மாதத்தில் பத்தாயிரரூவா அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் போகுமா இல்லையாங்கிறது தெரியாது, அன்லெஸ் அன்டில் நமக்கு வேறு ஏதாவது ட்ரிகர் வந்தால் தான். ஸோ அதனால் ஐம்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு பர்சன்ட்டுங்கிறது கோல்டில் ஒன் சிங்கிள் இயரில் it's a good profit. Book பண்ணி என்றைக்குமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராஃபிட் புக் பண்ணி அந்த வர ப்ராஃபிட்டை நீங்கள் வேற எங்கேயாவது டிப்ளாய் பண்ணிவிட்டு இல்லை வேறு ஏதாவது கன்சியூம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு ஹாப்பினஸ் வரும். திருப்பி அதிலே இருந்து லாஸ் வந்ததுன்னா you feel அன்றைக்கே பண்ணிக்கலாமோன்ட்டு. நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணுறது எப்போ வாங்கலான்ட்டு தான் அட்வைஸ் பண்ணுவாங்க, எப்போ விற்கிறதுன்னு அட்வைஸ் பண்ணுறதே கிடையாது. நம்ம வந்து அதை கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக பண்ணுறோம். இது ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளில வரணுங்கிறது இல்லை. முப்பது பர்சன்ட் கோல்டில் வச்சுருக்கீங்களா, இருபது பர்சன்ட்டாக வச்சுக்கோங்க, பத்து பர்சன்ட் ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள். திருப்பி பதினஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கோல்டு என்னைக்காவது விழுந்துச்சுன்னா திருப்பி வாங்கிக்கலாம்ல, அதே கோல்டை வாங்குங்க.
ம்
ஸோ அதனால் டைம் டு புக் ப்ராஃபிட்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
அகைன் சில்வர், சில்வரும் இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. கோல்டுக்கு சில்வர் காம்படிஷனா அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்கோம். சில்வர் இப்போ இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
சில்வர் வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணலாம்.
ஓகே,
ஏன்னா அதுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் கன்சம்ஷன்ஸ் இருக்குது, இவி எலக்ட்ரானிக் குட்ஸ்லலாம் கன்சம்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து இந்தியாவில் நிறைய இவிலாம் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அது கொஞ்சம் ஹோல்ட் பண்ணலாம். கோல்டு அளவுக்கு அந்த ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது சில்வர்.
நியூ இன்வெஸ்டர்ஸ் உள்ள இப்போ போகலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம், ஸ்டாகர்ட் மேனரில் பண்ணலாம்.
ஓகே, மார்க்கெட்டில் இன்னொரு பெரிய நியூஸ் என்னன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து Demerger அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் ஸ்டாக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கடந்த ஒரு ஆறு மாசமாவே ரொம்ப வொலட்டைலாக இருக்கிறத தான் பார்க்குறோம்.
ம்
ஸோ இந்த Demerger ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, இது எப்படி நடக்க போகுது சார்?
அதாவது நம்ம இந்த மாதிரி பெரிய குரூப்லாம் அவங்க வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் யூனிட்டை ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. இப்போ டாடா மோட்டார்ஸ் கீழே உங்களுக்கு பேசஞ்சர் கார் இருக்குது, கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது, அப்புறம் ஈவியும் இருக்குது. ஈவி வந்து கம்ஸ் அண்டர் பேசஞ்சர் கார்லேயே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, பேசஞ்சர் கார் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஒரு தனி company, Tata Motors passenger car, அப்புறம் டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு. இப்போ ரெண்டும் சேர்ந்து டாடா மோட்டார்னு இருக்குது. ஸோ இப்போ கரண்ட்லி என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, பேசஞ்சர் கார் பிஸ்னஸில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா ஓவரால் ஷேர் ப்ரைஸ் அடி வாங்குறது.
ஓகே
கமர்ஷியல் வெஹிக்கிளில் ப்ராப்ளம் வந்தாலும் ஓவரால் ஸ்டாக் ப்ரைஸில் அடி வாங்குறது. ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, எக்ஸிஸ்டிங் டாடா மோட்டார்ஸ் ஷேர் ஹோல்டருக்கு இப்போ ரெண்டு ஷேராக இருக்கும். ஒன்று வந்து Tata Motors passenger car passenger vehicles அப்படின்னு ஒரு ஷேர் இருக்கும். டாடா மோட்டார்ஸ் லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்னு ஒன்று இருக்கும், எல்சிபிஎல் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ரெண்டு கம்பெனியாக ஷேர் ஹோல்டிங் இருக்கும். இப்போ இவங்க வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பிளிட்டு கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு ஷேர் வச்சுருந்தா ஒரு ஷேர், அந்த மாதிரி ஒரு ஸ்பிளிட் இருக்கும். ரேஷியோஸ் வந்து நம்ம பார்த்துக்கணும். என்ன சொன்னாலும் அவங்களுடைய அந்த record date October fourteenth tenth ரெண்டு டேட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒன்று வந்து டிபஞ்சருக்கு, இன்னொன்று வந்து ஷேர் ஹோல்டருக்கு. அன்றைக்கி ரேட்டில் யார் யாருக்கெல்லாம் டாடா மோட்டார் ஷேர் இருக்கோ அது ஸ்ப்ளிட் ஆகும். நம்ம ஸ்ப்ளிட் ஆகும்போது நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். அதுக்கு ஒன்றும் டாக்ஸேஷனுங்கிறது ஸ்பெசிஃபிக் டாக்ஸேஷன் கிடையாது. ஆனால் நம்ம இப்போ டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர்ஸை நம்ம விற்கும்போது கேபிட்டல் கெயின் வரும், capital gain R loss வரும்.
okay
அது வந்து அவங்க அவங்களோட ஆடிட்டர்கிட்ட அதை கரெக்டாக பேசி பண்ணிக்க வேண்டியது. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time டாக்ஸேஷன்லாம் our personal advice வந்து don't go by media நியூஸ்லேயோ இல்லை வந்து வேற ஒரு நம்ம ஓரலாக கேட்டு பண்ணுறதோட, ஏன்னா அவங்களோட இண்டிவிஜுவல் டாக்ஸேஷன் பொசிஷன் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ என்ன சொல்கிறோம்னா, என்ன வாங்கியிருக்காங்களோ at the time of credit வந்து நோ டேக்ஸாக, அட் the time of விற்கும் போது கேபிட்டல் கெயின் அப்ளிகபிள் ஆகும். அந்த கேபிட்டல் கெயின் கால்குலேஷனுக்கு வந்து please approach your auditor or டேக்ஸ் கால்குலேட்டர் அவர் சொல்லுவார், என்னைக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் என்ன வந்திருக்கு, இன்னைக்கு இவ்வளோ ரூபா விற்றுருக்கீங்க, ப்ராஃபிட் எவ்வளவு, இது லாங் டேர்மா ஷார்ட் டேர்மான்னு பார்த்துட்டு அந்த டேக்ஸ் பர்சன்டேஜ் போட்டு கொடுப்பாரு. ஸோ அதை போட்டுக்கலாம். டிவிடெண்ட் வரும்போது பேசஞ்சர் காருக்கு தனி டிவிடெண்ட் இருக்கும், கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு தனி டிவிடெண்ட் இருக்கும்.
ஓகே
டிவிடெண்ட் வந்து ஆஸ் யூஷுவல் டேக்ஸபிள் தான், அதுக்கு அப்ளிகபிள் டிடிஎஸ் வந்து இருக்கும். ஸோ நம்ம என்ன நடக்கிறது அப்படின்னா, பெரிய கம்பெனி ரெண்டு டிவிஷனை தனியாக பிரிச்சிடறாங்க, ரெண்டு செப்பரேட் லீகல் என்டிட்டியாக போகும், ரெண்டுமே லிஸ்டட் ஆயிருக்கும், ரெண்டுத்துக்கும் தனித்தனி ஷேர் ப்ரைஸ் இருக்கும். சில சமயங்களில் சில இன்ஃபர்மேஷன் பேசஞ்சர் காரை அஃபெக்ட் பண்ணும், சில இன்ஃபர்மேஷன் கமர்ஷியல் வெஹிக்கிளை அஃபெக்ட் பண்ணும். ஸோ that நமக்கு வந்து பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
ஓகே
அண்ட் then taxation விற்கும்போது என்ன டேக்ஸ் இருக்கோ கேபிட்டல் கெயின் கட்டி தான் ஆகணும். ஸோ அது அவங்களுடைய டேக்ஸ் கால்குலேட்டர்ஸ்ட்டை கேட்டுனாங்கன்னா அது தெரியும்.
இது இன்னும் ப்ரிசைஸாக கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஐம்பது டாடா மோட்டார்ஸ் இப்போ ஹோல்ட் பண்ணுறேன், ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்னா இது ஸ்ப்ளிட் ஆகும்போது எனக்கு கமர்ஷியல் வெஹிக்கிள் அந்த ஷேரில் டுவெண்ட்டி ஃபைவ் ஷேர்ஸு, இன்னொன்று நம்ம பேசஞ்சர் வெஹிக்கிள் இதில் டுவெண்ட்டி ஃபைவ் ஷேர்ஸ், இப்படி ஸ்ப்ளிட் ஆகுமா இது?
அப்படி இல்லை, அதாவது அவங்க கொடுக்குற ரேஷியோவை பொறுத்து இருக்கு.
ஓகே
இப்போ ரெண்டு ஷேர் வச்சிருந்தா ஒரு ஷேர் அப்படின்னா நீங்கள் ஐம்பது ஷேர் வச்சிருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஷேர் அது கிடைக்கும். உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், நம்ம வந்து ஐம்பதுங்கிறத விட இப்போ நான் ரெண்டு ஷேர் டாடா மோட்டார்ஸ் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
okay okay
அவங்க ரெண்டு ஷேர் வச்சிருந்தா ஒரு ஷேர் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு புரியறதுக்காக சொல்றேன். நான் ரெண்டு ஷேர் டாடா மோட்டார் வச்சிருந்தேன்னா அந்த பேசஞ்சர் கார்ல ரெண்டு ஷேர் இருக்கும், ஒரு ஷேர் அங்க இருக்கும், கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்கு.
ஓகே ஓகே இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து தான் அதை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால அவங்க கொடுக்குற அந்த ரேஷியோ புதுசாக வர கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ஸ்ப்ளிட் ஆகும்.
ஆ ஸ்பிளிட்டு. ஆமாம் ஆமாம், போனஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே
போனஸ் மாதிரி இப்போ நான் போனஸ் ஷேர் வந்து போனஸில் என்ன பண்ணுறோம், ஒன் is to one போனஸ்னா நூறு ஷேர் வச்சிருந்தா நூறு ஷேர் எனக்கு அடிஷ்னலாக கிடைக்கும். அந்த ஷேரை வந்து எதில் கிடைக்கும், அதே கம்பெனியில் ஷேரே கிடைக்கும். ஸோ முன்னாடி நூறு ஷேர் வச்சிருக்கேன், இப்போ எனக்கு நூறு ஷேர் வச்சிருக்கேன், நூறு நூறும் இரநூறு ஆகிடும். கரெக்டா? இப்போ போனஸ் ஷேர் வந்து இது இது ஒரு போனஸ் ஷேர் மாதிரியே வச்சுக்கலாம் லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூல. அதே கம்பெனியோட வேற டிவிஷனுக்கு கொடுப்பாங்க.
ஓகே
நான் இதில் ரெண்டு ஷேர் வச்சிருந்தா அதில் ஒரு ஷேர்னா இப்போ எனக்கு ரெண்டு ஷேர் பேசஞ்சர் வெஹிக்கிள்லையும் ஒரு ஷேர் கமர்ஷியல் வெஹிக்கிளையும் இருக்கும். டோட்டல் மூணு ஷேர் இருக்கும். பட் எகெயின் இந்த பர்சன்டேஜை பார்த்துக்கணும், ஏன்னா நமக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும், பட் இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பேசும்போது நம்ம அதை கொஞ்சம் லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூல ஜெனரிக்காக பேசிடலாம்.
ஆ
ஸோ அப்போ ரெண்டு டூ is one இல்லை one is to one or one is to two என்ன ப்ரொபோர்ஷன் இருக்கோ அந்த ப்ரொபோர்ஷனுக்கு புது கம்பெனியோட தான் கிடைக்கும். ஸோ இப்போ டாடா மோட்டார் நான் ஒன் லேக் வச்சிருக்கேன்னா என்னுடைய வேல்யூ ஆஃப் ஷேர்ஸ் வந்து ரெண்டுத்தையும் கூட்டினா தான் ஒன் லேக் வரும்.
ஓகே ஓகே
நான் இந்த ஸ்பிளிட் ஆகிறதுனால எனக்கு one lakh become two lakhs ஆகிடும் சார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் முன்னாடி Tata Motors private limited one lakh share வச்சிருக்கேன். இப்போ என்ன ஆகும், பேசஞ்சர் காரில் அறுபதாயிரம் ரூபா, கமர்ஷியல் வெஹிக்கிளில் நாற்பதாயிரம் ரூபான்னு இருக்கும்.
நாற்பது.
சரி சார் எனக்கு இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் வேண்டான்னா ஒரு அஞ்சு நாள் கழிச்சு வித்துருங்க, அவ்வளோதான். அப்போ என்ன ஆகும், எனக்கு அறுபதாயிரம் மாத்திரம் தான் இருக்கும். ஸோ இப்போ percentage of growth share price வந்து இந்த பேசஞ்சர் கார் தனியாக க்ரோ ஆகும், கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக க்ரோ ஆகும். நம்ம இண்டிபெண்ட்டாக பார்த்துக்கலாம்.
ஓகே
ஸோ அவ்வளோதான். இப்போ சிக்ஸ்டி is to ஃபார்ட்டினா இப்போ ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கேன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு பேசஞ்சர் காரும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கமர்ஷியல் வெஹிக்கிளும் இருக்கும்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி பார்க்குறோம். ஸோ இந்த ப்ரொபோஷன்லாம் என்னைக்கு ரெக்கார்ட் டேட் இருக்குது, எப்போ நமக்கு வந்து டிமேட்டில் ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகிடும். ஸோ இது வந்து கஸ்டமர் எதுவும் அடிஷ்னல் பேமெண்ட் எதுவும் கொடுக்க வேண்டாம். அதனால தான் நான் அந்த போனஸ் இஷ்யூவை எக்ஸாம்பிளாக எடுத்து சொன்னேன். ஸோ கேபிட்டல் கெயின்ங்கிறது விற்கும்போது வரும், ஹோல்ட் பண்ணுறது. பட் இது ரெண்டுத்தையும் இப்போ இன்னொரு கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மெ Demerger ஆனப்புறம் நான் இந்த ஷேரை ஹோல்ட் பண்ணலாமா, டிமெர்ஜர்லாம் ஆயிடுச்சு சார் நான் வித்துடலாமா? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகளில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாயிட்டே வருது. ஸோ எக்கானமி க்ரோ ஆக போகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓவில் ஆட்டோமொபைலில் கம்மியாயிருக்கு. ஸோ அப்போ பேசஞ்சர் கார் வெஹிக்கிளும் கமர்ஷியல் வெஹிக்கிளும் ரெண்டுமே க்ரோ ஆக போகிறது. ஸோ ரெண்டு ஷேருமே ஹோல்ட் பண்ணலாங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். But again risk taking ability, அவங்களோட லிக்விடிட்டி ரிக்குயர்மெண்ட், என்ன அர்ஜென்சி தேவைகள், அதை பார்த்து அவங்க டிசைட் பண்ணலாம். பட் லாங் டேர்மில் it's a good stock.
Okay. ஆனால் அதே மாதிரி ஸ்ப்ளிட் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ப்ரைஸும் குறைய போகுது இல்லை சார், ஸ்ப்ளிட் ஆகிறதுனால?
ஆமாம்மா ஆமாம்மா
ஓகே. அண்ட் யூஸ்வலாக இப்போ டாடா மோட்டார்ஸ்னு இல்லாமல் வேறு எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி டிமர்ஜ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி அவங்களோட பிஸ்னஸை நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? ஏன்னா இப்போ போனஸோ இல்லை டிவிடெண்ட்டோ கொடுக்குறாங்கன்னா அவங்க ப்ராஃபிட்டில் இருக்காங்க, ப்ராஃபிட்லேருந்து நமக்கு ஷேர் தராங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். Demerger பண்ணுறதை வச்சு அவங்களோட பிஸ்னஸில் ஏதாவது இஷ்யூ இருக்கா, இல்லை பிஸ்னஸ் நல்லா பெர்ஃபார்ம் ஆகுதா அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியுமா?
பண்ணலாம் பண்ணலாம். அதே மாதிரி இந்த Demerger ஆகும்போது என்ன ஃபேஸ் வேல்யூவில் நமக்கு ஷேர் வருதுங்கிறது பார்க்கணும்.
Okay
பத்து ரூபாவில் வருதா, ரெண்டு ரூபாவில் வருதா, அஞ்சு ரூபாவில் வருதா என்னங்கிறது பார்க்கணும். புது கம்பெனியோட ஷேர் வேல்யூ. ஸோ பழசில் என்ன ஃபேஸ் வேல்யூ இருக்குது, புதுசில் என்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பட் ஓவரால் அந்த சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் வரும். Coming back to your question, இதை வச்சுட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம்னா டெஃபினட்டாக புரிஞ்சுக்கலாம். சில சமயத்தில் இந்த Demerger ஆகும்போது என்ன ஆகும்னா, ஒரு பிஸ்னஸ் வந்து நல்லா பண்ணலை, அது வந்து என்னோட அதர் பிஸ்னஸை இம்பேக்ட் ஆகுதுன்னா இதை தனியாக பிரிச்சுக்கலாம்ப்பா, இதை தனியாக காமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும்.
okay
சில இதில் வந்து இப்போ Demerger ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் கூட இருக்குது. இந்த டிமர்ஜருங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஏன் Demerger பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாலே போதும், பல காரணங்கள் வரும்.
ஓகே
இன்னும் சில இடங்கள்ல எனக்கு வந்து சில பேர் இன்வெஸ்டர் வருவாங்க, அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பிரைவேட் ஈக்விட்டியோ இல்லை ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோ வரும்போது எனக்கு பேசஞ்சர் கார் மாத்திரம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், எனக்கு அது ஒரு தனி கம்பெனியாக இருந்தால் பெட்டர்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை இதே குரூப் ப்ரொமோட்டர்ஸ் வந்து நிறைய நான் வந்து ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இன்னொரு கம்பெனியில் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னாலும் அது பண்ணுவாங்க. இதை தவிர்த்து ஒரு ஒரு நல்ல ஒரு ரீசன்ஸ் இருக்குது. ஒரு கம்பெனி ஒரு பெருசாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மேனேஜ் பண்ணுறது கஷ்டம்.
ஓகே
ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஒரு சின்னதாக ஒரு பெட்டராக மேனேஜ் பண்ணுறதுக்காக ரெண்டு கம்பெனியாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. ரெண்டு கம்பெனியாக பண்ணும்போது கம்பெனிஸ்க்கும் நிறையா எக்ஸ்பென்சஸ் இருக்கும். அந்த Demerger எக்ஸ்பென்சஸே இருக்கும், அதுக்கப்புறம் மேன் பவர் செப்பரேட்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டு லீகல் என்டிட்டிக்கு ஒரே எம்டியாக இருக்க முடியாது, ஒரே ஜிஎம்மாக இருக்க முடியாது, அது மாதிரிலாம் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ளிட் வருது. ஸோ இந்த டிமர்ஜருங்கிறது பெரிய கம்பெனிஸ் நல்ல ரீசன்ஸ்க்காக பண்ணும்போது it's a good opportunity தான்.
ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி நம்ம ஐடிசிலையும் ஒரு Demerger பார்த்தோம். இப்போ டாடா மோட்டார்ஸ்லையும் இந்த மாதிரி Demerger நடக்குது. ஸோ ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறவங்க ஒரு கம்பெனியில் Demerger நடக்குது அப்படின்னா அந்த புதுசாக வர்ற அந்த புது கம்பெனிலையோ இல்லை ஆல்ரெடி இருக்கிற இந்த எக்ஸிஸ்டிங் கம்பெனிலையோ அதை இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத என்னென்ன செக்லிஸ்ட் வச்சு தெரிஞ்சுக்கலாம் சார்?
நம்ம வந்து வேல்யூவேஷன் தான் இம்பார்ட்டண்ட். மெயினாக வந்து ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லப்போனால், இல்லை வந்து கொஞ்சம் ஹையர் ஆர்டர் ஆஃப் ஃபினான்ஸில் பார்த்தோம்னா வேல்யூவேஷன் தான். நம்ம என்ன வேல்யூவேஷனில் நமக்கு ஷேர்ஸ் கிடைக்கிறது, அந்த கம்பெனியோட க்ரோத் எப்படி இருக்கும், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்கும், ஸோ அதெல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே
நம்ம Demerger பண்ணுறதுக்காகலாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே
நம்ம ஹோல்ட் பண்ணணும், இல்லாட்டினா இது Demerger ஆக போகுது அதனால் நான் வாங்குறேங்கிறதெல்லாம் பண்ணணுங்கிறது இல்லை. ஸோ டிமர்ஜருக்கு வந்து வேல்யூவேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதோட எக்ஸ்பெக்டட் சிஏஜிஆர்னு சொல்லுவாங்க, காம்பவுண்டட் ஆனுவலைஸ்டு க்ரோத் ரேட்டுன்னு, அது எப்படி இருக்க போகிறது, அந்த Demerger ஆனப்புறம் அந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ எப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. இந்த கம்பெனியில் எவ்வளோ கேஷ் இருக்க போகிறது, அந்த கம்பெனியில் எவ்வளோ கேஷ் இருக்க போகிறதுங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த கம்பெனியில் நிறைய கேஷ் இருக்கோ அவங்க தான் க்ரோ ஆக முடியும். ஸோ ப்ரொமோட்டர்ஸ் யார், ப்ரொமோட்டரோட ஷேர் ஹோல்டிங்லாம் எப்படி வருது, இது போல் பல விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. டிமர்ஜருக்காக ஒரு கம்பெனியில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது நிறைய விஷயங்களை படித்ததுக்கு அப்புறம் தான் பண்ணணும். நம்ம வந்து just like that we cannot do go and do it. Already Tata Motors மேலே நம்பிக்கை இருக்கக்கூடிய நிறைய ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, ஹியூஜ் ஷேர் ஹோல்டர்ஸ் பேஸ் இருக்குது. அவங்க அதை கண்டினியூஸாக ஹோல்ட் பண்ணலான்னு தான் சொல்கிறோம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து ஓ Demerger ஆகுது நான் அதுக்காக வாங்குறேன், it should not be the reason for that.
Market எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, கமாடிட்டிஸ் எப்படி பண்ணுது, இப்போ டாடா மோட்டார்ஸில் என்ன நடக்குதுன்னு நல்லா டீட்டெயிலாக பேசணும். ஓவராலாக இப்போ இன்வெஸ்டர் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸில் என்ன பண்ணலாம் சார்?
வாங்கலாம்
ஓகே
வாங்கலாம், அதுதானே ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது வந்து இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி மேலே நம்பிக்கை இருந்தால் தான் இந்தியன் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். யூஎஸில் அப்படி நடக்கிறது, ரஷ்யாவில் எப்படி நடக்கிறது, இங்கே எப்படி நடக்கிறதுன்னா அது நம்ம மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணுமானா அஃபெக்ட் பண்ணும், பண்ணாமல் இருக்காது. ஆனால் இந்தியன் க்ரோத் ஸ்டோரிங்கிறது லாங் டேர்ம் க்ரோத் ஸ்டோரி இன்டாக்டாக இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நிறைய பேர் அதை வந்து இதை இன்னும் பேச ஆரம்பிக்கல, நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அதை பேசுவாங்க. யூஎஸ் மார்க்கெட் திருப்பி ரிசெஷனில் ஃபால் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ஏன்னா அங்கே டேரிஃப்லாம் கொடுத்தோன்னா யார் கட்ட போகிறா, அவங்க தானே கட்டணும். ஒரு உதாரணத்துக்கு நரசுஸ் காஃபி இருக்கு இல்லையா நம்ம சென்னையில், அதோட விலை வந்து ஆறு டாலர் வித்துட்டு இருந்தது இந்த டேரிஃப் விற்கிறது, டேரிஃப் வர்றதுக்கு முன்னாடி.
ம் ஓகே
இப்போ அதே நரசுஸ் காஃபி ஒம்பது புள்ளி அஞ்சு டாலர் விற்குது யூஎஸ்ல. கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஸோ அதை காஃபி கன்சியூம் பண்ணுறவங்க, அந்த காஃபி பவுடரை வாங்குறவங்க கண்டினியூஸாக தானே வாங்க போகிறாங்க.
ஆமாம்.
ஸோ அப்போ இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதோட பேர்டன் எல்லாம் யார் தலையில் போய் விழ போகிறது? கன்சியூமர்ஸ் தலையில் தான் போய் விழ போகிறது. ஸோ இது கண்டினியூ ஆச்சுன்னா it will fall in recession. U S market fall ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்டையர் குளோபலாக எல்லா மார்க்கெட்டுமே ஃபால் ஆகும்.
ஓகே
நம்ம மார்க்கெட்டும் ஃபால் ஆகும்னா ஆகும். அங்கே இருபது பர்சன்ட் ஃபால் ஆச்சுன்னா நம்ம இதில் ஒரு எட்டு பத்து பர்சன்டாவது ஃபால் ஆகும் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு இது ஒரு பெரிய நியூஸாக வரும், நம்மளும் பேசலாம், வரும். காரணம் என்னென்னா எல்லா பொருட்களோட விலையும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. நான் என்ன சொல்ல வரேன்னா, come back to the same point, இந்த மாதிரி அவுட் சைடு எக்ஸ்டர்னல் நியூஸை பேஸ் பண்ணி இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், நம்ம இன்வெஸ்டே பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா வாரத்துக்கு ஒரு நியூஸ் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இது போச்சுன்னா அது, அது போச்சுன்னா அது, அடுத்தது வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்தியன் க்ரோத் ஸ்டோரி லாங் டேர்மில் அனதர் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு நல்லா போகும். ஸோ அதனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இந்தந்த ஸ்டாக்கு இந்தந்த செக்டார்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேபிளாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணினாங்கன்னா they will make a better return. நம்ம திருப்பி சொ- முன்னாடி சொன்னது தான், பேட் நியூஸ் எதுவும் வரல, நான் இப்போ சொன்ன மாதிரி அந்த மாதிரி எதுவும் ரிசெஷன் வரல, யூஎஸ் மார்க்கெட்லாம் ஃபால் ஆகலை நெக்ஸ்ட் ஒன் இயர்க்குன்னா நம்ம மார்க்கெட்டே டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் இந்த தீபாவளி டு அடுத்த தீபாவளி. So we can start investing in it.
ஆனால் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் ரெசிஷன் யூஎஸ் மார்க்கெட்டில் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு பேசும்போது அதோட இம்பாக்ட் இந்தியன் மார்க்கெட்லையும் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம கேஷாக தானே சார் ஹோல்ட் பண்ணணும்? நீங்கள் ஏன் market?
Hundred percent வேண்டாம்.
ஓகே
நம்ம வந்து சொல்றது ஒரு ஹைப்பாத்திட்டிக்கல் சுச்சுவேஷன் ஆச்சுன்னா, இப்போ நம்ம அதனால தான் இந்த எஸ்டிபி எஸ்ஐபியில் பண்ணணும்னு சொல்றது.
okay
நம்ம வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு இப்போ வந்து ஒரு கையில் அஞ்சு லட்சம் வச்சிருக்கேன்னா ஒரு ரெண்டு லட்சம் பண்ணுங்க, த்ரீ லேக்ஸ் வச்சுங்க. அந்த மாதிரி ஃபாலோ ஆச்சுன்னா திருப்பி வாங்கிடலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா U S will react very fast rather than any countries.
okay.
அந்த மாதிரி ஒரு ரிசெஷன் வருது, மார்க்கெட் ஃபாலோ ஆகுதுன்னா அவங்க அதை விட மாட்டாங்க. It will be ஒரு ஒரு knee jerk reaction for twenty days இருக்கும். அதுக்கப்புறம் they will start reviving it. ஒரு டென் பர்சன்ட் அங்கே பா ஃபாலோ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் விழும். So it is opportunity to buy again. எல்லா செக்டரும் விழுமானா எல்லா செக்டரும் விழாது. ஸோ அதனால தான் நம்ம அந்த எஸ்டிபி எஸ்ஐபியில் ஸ்டாகர்ட் மேனரில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு. பட் நெவர்த்லெஸ் நம்ம market is more resilient and we have already taken lot of steps. So waiting for the market to move on.
Thank you sir, thank you so much.
Thank you so much.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.